முள்ளம்பன்றியின் முட்கள் ஆபத்தானதா? முள்ளம்பன்றியின் ஸ்பெஷாலிட்டி அதன் முட்கள்தான். வளர வளர தடித்து இதன் ரோமங்கள் முட்களாக மாறிவிடுகின்றன. அரை அடி முதல் ஒரு அடி நீளம் வரை இருக்கும் இந்த முட்கள் மொத்த எண்ணிக்கையில் 30,000 கூட தாண்டும். இந்த முட்களின் நுனி கொக்கி போல் வளைந்து ஒவ்வொரு முள்ளும் ஒரு ஆயுதம் போல இருக்கும். ஆபத்து காலங்களில் இந்த முள்ளம்பன்றி தன் முட்களை விரைத்து கொண்டு சிலிர்த்து கொள்ளும். பிறகு எதிரி ஏமாந்த ஒரு வினாடி பார்த்து மின்னல் வேகத்தில் அதன் மீது பாய்ந்து குறிப்பாக முகத்தை தாக்கும். இந்த திடீர் தாக்குதலில் ஏராளமான முட்கள் எதிரியின் உடம்பிலும் முகத்திலும் தைத்துவிடும். பிறகென்ன, எதிரியின் உடம்பிலிருந்து இரத்த மழைதான். இப்படி முள் தைத்த சிங்கம், புலி, சிறுத்தைகள் கூட ஸ்பாட்லேயே துடி துடித்து மரணமடைந்திருக்கின்றன. முள்ளம்பன்றி சற்று தூரத்தில் வரும்போதே விஷயம் தெரிந்த புத்திசாலி விலங்குகள் பாதையை மாற்றிக்கொண்டு வேறு பக்கம் போய்விடும்.